யாரும் எதிர்பாராத வகையில டாரிஃபுக்கு அப்புறம் மார்க்கெட் கிராஷ் ஆச்சு. யாரும் எதிர்பார்க்காத வகையில அந்த கிராஷ்ல இருந்து மறுபடியும் மீண்டும் மார்க்கெட் உயர்ந்தது. இது மாதிரி ஒரு காலகட்டத்தில் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு நியாயமான குழப்பம், புதுசா பணத்தை எங்க போடுறது, ஏற்கனவே போட்ட பணத்தை என்ன பண்றது, இப்போ நம்ம கிட்ட இருக்கிற போர்ட்ஃபோலியோ சரியான போர்ட்ஃபோலியோவா? உலகமே தலைகீழா புரட்டி போடக்கூடிய மாற்றங்கள் வரும்போது நாம போன வருஷம் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் அடுத்த வருஷம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுமா? நாம தொடர்ந்து நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரோமே, கொஞ்சம் காசோட ஆரம்பிச்சு இன்னைக்கு நிறைய காசை போடுறோமே, நம்ம ரைட் டைரக்ஷன்ல தான் போயிட்டு இருக்கோமா? இன்னும் கொஞ்சம் சீரியஸா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணும்னாக்கா என்ன செய்யலாம்? இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு வரலாம். இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்கள் நேரடியாக எங்க கிட்ட ask milestones to wealth anything என்ற ஹெல்ப்லைன் மூலமாக கேட்டுக்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு உங்க கேள்விக்கான விடையும் கிடைக்கும், உங்களுடைய டவுட்ஸ் கிளியர் ஆகும், உங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய அச்சங்களை நீங்கள் ஸ்லோவா ஓவர் கம் பண்ணலாம். இந்த மார்க்கெட்ல இன்னும் ஒரு கான்பிடென்ட் இன்வெஸ்டராக நீங்க பயணிக்கலாம், பயணிக்க வேண்டும். கேளுங்க கேள்விகளை.
Million Dollar Milestone கனவா இல்ல சாத்தியமா? நான் ஒரு முதலீட்டாளராக ஆரம்பிக்கும் போது என்கிட்ட ரொம்ப குறைவான பணம் தான் இருந்தது. சில ஆயிரம் ரூபாய் தான். இந்த சில ஆயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டு இருக்கும் போதே நான் வந்து ஒரு கோடி ரூபாய் எப்படி எட்டுறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். சில நேரங்கள்ல நம்ம வந்து நம்மளுடைய சக்தியை மீறி கனவு காண்றது தப்பில்லை. அப்படி கனவு காணும் போது நம்ம என்ன பண்றோம்னாக்கா நம்மளை இன்னும் பக்குவப்படுத்திப்போம். என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெளிவா புரிஞ்சுக்குவோம். எதை செஞ்சா நம்ம இன்னும் பக்குவப்படுவோம் அப்படின்ற ஒரு தேடல்ல இறங்கிடுவோம். இன்னைக்கு கொரோனாக்கு அப்புறம், கோவிட் கிரைசிஸ்க்கு அப்புறம் சில கோடி பேர் தமிழ்நாட்டிலேயே பங்கு முதலீடு செய்வதற்கு முன் வந்திருக்கிறார்கள். கொரோனாவுக்கு முன்னாடி பங்கு முதலீடுனா ஏதோ தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க கொரோனாவுக்கு அப்புறம் இல்ல இல்ல இதை நானும் செய்யறேன்னு முன் வந்தாங்க. அவங்க முன் வந்ததுக்கு காரணம் அது ஒரு பொழுதுபோக்காக பார்த்தார்கள். நான் ஒரு நாளும் அதை பொழுதுபோக்கா பார்க்கலங்கிறதான் இந்த கோடிக்கணக்கான முதலீட்டாளர்களுக்கும் எனக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம்.
பொழுதுபோக்காக எதையுமே பணம் சார்ந்து பார்க்க கூடாது என்பது என் கருத்தியல். நீங்க பணத்துக்கு ஆசையே படாத நபரா இருந்தா கூட, உங்க பணத்தை எல்லாம் நீங்க வந்து தானம் பண்றதா இருந்தா கூட அதை பொழுதுபோக்காக பார்க்க கூடாது. இதுல எனக்கு ரெண்டு பேர், ரெண்டு முக்கியமான நபர்கள் வந்து ஐடியல்ஸ் நான் சொல்லுவேன். ஒருத்தர் வந்து வாரன் பஃபெட். ஏன்னா அவர் வந்து அவருடைய வாழ்நாள் சம்பாத்தியத்துல பெரும் பகுதி இன்று ஈகைக்கு கொடுக்க போறார், சேரிட்டி கொடுக்க போறார். இன்னொரு நபர் நம் நாட்டில் ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை ஏற்படுத்திய அசீம் பிரேம்ஜி. அவரும் அவருடைய சம்பாத்தியத்துல பெரும் பகுதி வாரன் பஃபெட் மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு பெரும் பகுதியை சேரிட்டி கொடுக்கிறாரு. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரு காமன் ஃபேக்டர் என்னன்னாக்கா, நான் வந்து சேரிட்டிக்கு தானே கொடுக்க போறேன்னு ஒரு நாளும் அவங்க கேஷுவலா தங்க பணத்தை மேனேஜ் பண்ணல. அவ்வளவு டிசிப்ளின்டா, அவ்வளவு பொறுமையோடும் சரித்தன்மை கரெக்ட்னஸோடையும் வாழ்நாள் பூராவும் அதை ஹேண்டில் பண்றாங்க. எனக்கு இந்த தாட் ப்ராசஸ் முதல்ல வந்தது எப்படி அப்படின்னு நான் இன்னைக்கும் பல தருணங்கள்ல வியப்பாக சிந்திப்பதுண்டு. ஏன்னா வந்து அன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு இருக்கிற மாதிரி எந்த ஸ்டாக்கை வாங்கினா நாளைக்கு ஏறும், ஒரு வாரத்துல ஏறுற ஸ்டாக் தான் நல்ல ஷேர். ஒரு ஸ்டாக் தன்னுடைய உச்ச விலையில இருந்து பாதி விலைக்கு வந்திருக்கு, அது ஏன் வந்திருக்குன்னு பார்க்காம அந்த பாதி விலையில இருந்து பத்து பர்சன்ட் ஏறினா ஏறிச்சு ஏறிச்சுன்னு குதிக்கிறது. இந்த மாதிரி ரீசன்சி பயஸ், உடனடியாக நடந்த விஷயங்களை வச்சுக்கிட்டு தங்க வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் அவங்களுக்கு பெரிய பெரிய விஷயங்களா தெரிஞ்சுது. எல்லாருக்குமே ஒரு ஷார்ட் டேர்ம் மைண்ட் செட் இருந்தது, யாருக்குமே லாங் டேர்ம் மைண்ட் செட் இல்லை. இன்ஃபேக்ட் நான் அன்னைக்கு பழகிய முதலீட்டாளர்கள்ல வெகு சிலர் தான் இன்னைக்கும் மார்க்கெட்ல இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு உண்மை. ஏன் வெகு சிலர் தான் இருக்காங்கன்னா இந்த மனப்பான்மை தான் காரணம். அவங்க எல்லாருமே பழகுவதற்கு இனியவர்கள், நல்லவர்கள், நண்பர்கள், அன்பானவர்கள். ஆனா பங்குச்சந்தை அவர்களுக்கு எந்த கரிசனமும் காட்டவில்லை. ஏன்னாக்கா அவங்களுடைய மைண்ட் செட் அந்த மாதிரி இருந்தது. அந்த மைண்ட் செட்னால அவங்கள பங்குச்சந்தை வெளியேற்றி விட்டது. இப்ப நான் இன்னைக்கும் பங்குச்சந்தையில இருக்கேன்னாலே அதுக்கு காரணம் வந்து என்னுடைய புத்திசாலித்தனமோ அல்லது ஏதோ தனித்துவமான ஒரு பேரறிவோ அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மைண்ட் செட் தான் காரணம்.
சராசரியான நபர்கள், என்னை போன்றவர்கள் பங்குச்சந்தையில் நிலைத்து நிற்க முடியும் என்றால் அதுக்கு ஒரே காரணம், நம்ம என்ன மாதிரியான ஒரு உளவியலை பயில்கிறோம், என்ன மாதிரியான ஒரு உளவியலை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறோம், எதை நோக்கி பயணிக்கிறோம், எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், எது நமக்கு முக்கியம். எனக்கு அடுத்த ஒரு மாசத்துல நான் சம்பாதிக்கக்கூடிய பணம் முக்கியம் இல்லை, பங்கு சந்தையில சொல்றேன். ஆனா பத்து வருஷத்துல எட்ட வேண்டிய இடம் முக்கியம். இப்ப பத்து வருஷத்துல எட்ட வேண்டிய இடம் ஒண்ணுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. அந்த காலத்துல அது ஒரு கோடியா இருந்தது. பத்து வருஷத்துல ஒரு கோடி எட்டினா நல்ல விஷயம்னு நினைச்சேன். என்னுடைய ஒவ்வொரு நாளும், என்னுடைய ஒவ்வொரு செயலும், என்னுடைய ஒவ்வொரு முடிவும், என்னுடைய ஒவ்வொரு சேமிப்பும் அந்த இலக்கை சிந்தித்து அதுக்கப்புறம்தான் ஒரு முதலீடாக மாறுகிறது. அப்போ அந்த இலக்கு என் மைண்ட்ல இருக்கும்போது நான் போய் அடுத்த ஒரு வாரத்துல என்ன ஷேர் ஏறும்னு தேட மாட்டேன். எந்த ஷேர் இறங்காது அப்படின்னு முதல்ல தேடுவேன். இறங்கின ஷேர்ல இறங்குனதுக்கு என்ன காரணம், இந்த காரணம் வந்து விலகுமா, உண்மையிலேயே அந்த நிறுவனத்துல மாற்றம் வருமா அப்படின்னு யோசிப்பேன். எவனோ ஒருத்தன் சொல்றான், எவனோ ஒருத்தன் வாங்குறான், அதனால விலை ஏறுதுன்ற அந்த ஒரு இடத்துக்கு நான் போகவே மாட்டேன். ஒரு சில நபர்கள், அதாவது இப்போ அந்த காலத்துல ஹர்ஷத் மேத்தா சொன்னார், ஃபர்ஸ்ட் நான் பார்த்தது ஹர்ஷத் மேத்தா சொல்றது அப்படியே வாங்கணுங்கிறதான். அதுக்கப்புறம் அது மாறி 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 இன்னைக்கு ஃபின்ஃபுளுசர்ல வந்து நிக்குது. ஒரு சில நபர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கண்மூடித்தனமாக வாங்குவது என்பது யார் செய்யக்கூடிய விஷயம்னா, தனக்கென ஒரு பேரிலக்கையும் ஒரு ஆம்பிஷனையும் தனக்கென ஒரு டார்கெட்டையும் வைத்து கொள்ளாதவர்கள் செய்யக்கூடிய ஒரு நடத்தை. நான் அதை மதிக்கிறது இல்லை, அவ்வளவுதான் விஷயம். ஏன்னா என்னுடைய வாழ்க்கை எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் அதுதான். ஒருவேளை நீங்க அதுதான் முக்கியம் நினைச்சாக்கா உங்களுக்கு நான் சொல்லுவது கிளாஷ் ஆகும், ஒத்து வராது. தயவு செஞ்சு உங்களுக்கு நாளைக்கு காலையில அடுத்த ஒரு வாரத்துல என்ன சம்பாதிக்கணும்ன்ற அந்த எண்ணம் இருந்தாக்கா என்னுடைய வீடியோஸை நீங்க பார்க்காதீங்க. ஏன்னா அது உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். உங்களை டிஸ்டர்ப் பண்ணும்போது நீங்க வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணுவீங்க. என்னுடைய சிந்தனையோடு ஒத்து இருக்கக்கூடிய நபர்களை நீங்க தேவையில்லாம சொரிஞ்சு விடுவீங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை. இது வந்து ஒரு ஐடியாலஜி. நாளைக்கு என்ன பண்ணலாம், ஷார்ட் டேர்ம் ஓரியன்டா இருக்கிறதுங்கிறது ஒரு ஐடியாலஜி. நான் அந்த வழியில் வரவில்லை, என்னுடைய வளர்ச்சி அப்படிப்பட்ட வளர்ச்சி இல்லை, நான் மற்றவர்களுக்கு கொடுக்க நினைக்கும் வளர்ச்சியும் அப்படிப்பட்ட வளர்ச்சி இல்லை.
அந்த வளர்ச்சியில் எனக்கு மரியாதை இல்லை. I don't respect it. இறுதியில் அது போன்ற வளர்ச்சியை தேடி போகக்கூடியவர்கள் சந்தையில் நிலைத்து இருக்க மாட்டார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். சந்தை அவர்களை வெளியேற்றிவிடும். அதுதான் என்னுடைய அனுபவம். என் வாழ்க்கையில் நான் பார்த்த அனுபவத்தை தான் நான் மற்றவர்களுக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு நான் விரும்புறேன். இல்ல இல்ல அதுதான் உனக்கு நல்ல அனுபவம்னு யாராவது சொன்னாக்கா நீங்க தாராளமா அங்க போகலாம். அதுக்கு ஆயிரக்கணக்கான பேர்கள் இருக்கிறார்கள், ஒரு தப்பும் இல்லை, நீங்க அவங்க பின்னாடி போகலாம். இந்த பக்கம் வராதீங்கன்னு தான் நான் சொல்றேன். இன்னொரு விஷயம், இது போன்ற சிந்தனைகளை வைத்துக்கொண்டு வளர நினைப்பவர்கள் கூட்டம் சேர்க்க மாட்டார்கள். அதாவது என்னை போன்ற சிந்தனை ஓடு ஒத்த சிந்தனையை தேடி அவர்களோடு வேலை செய்ய நினைக்கிறவங்க கூட்டம் சேர்க்க மாட்டார்கள். கூட்டம் இங்கு சேராது. அது எனக்கு முதல்ல இருந்தே தெரியும். ஸோ இந்த எவ்வளவு வியூஸ் வரணும், வியூஸ் எப்படி ஏற்படுத்தணும், சேனலுக்கு எவ்வளவு சப்ஸ்கிரைபர் வரணும், இந்த நான்சென்ஸ் எல்லாம் செய்யக்கூடியவர்கள் வேற ஏதோ ஒரு விஷயத்தை தேடி போறாங்கன்னா அதை தேடி போகல. ஒரு பெரிய இலக்கை நோக்கி போகணும்னு நினைக்கிறவன் ஒரு சமுதாயத்துல ஒரு சதவீதம் கூட கிடையாது. அந்த ஒரு சதவீதம் தான் இங்க வருவாங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இங்க வர மாட்டாங்க. வர வேண்டாம்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னாக்கா அவங்களால நம்ம சொல்ற விஷயமே ஏத்துக்க முடியாது. அவங்க சொல்ற விஷயம் தான் சரின்னு நமக்கு சொல்ல நினைப்பாங்க. அதை நம்ம ஏத்துக்க முடியாது. அது நமக்கு யூஸும் இல்லை. ஸோ மியூச்சுவலா ரெண்டு தரப்புக்கும் உபயோகம் இல்லாத விஷயங்களை நம்ம பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இதுல இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்றேன், தனி பங்குகளை பற்றி எனக்கு கருத்து கிடையாது. தவறு நடக்கும் தனி பங்குகளில் அந்த தவறை மட்டுமே நான் சுட்டி காட்டுகிறேன். எதுக்காகனா தவறை அடையாளம் காண நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு குறுகிய குறிக்கோளுக்காக தான், அவ்வளவுதான். நான் சொன்ன எந்த தவறுகளும் இன்று வரை அந்த நிறுவனங்கள்ல மாறலங்கிறத மறுபடியும் மறுபடியும் அடித்து சொல்கிறேன். பங்கின் விலை மாறினால் தவறு நீங்கியதாக அர்த்தம் இல்லை. பங்கின் விலை மாற்றங்கள் வாக்கு எந்திரம் மாதிரி. ஒரு தேர்தல்ல எல்லாரும் வாக்களிக்கிறாங்க, ஒருத்தனை தேர்ந்தெடுக்கிறாங்க, அதுக்காக அவன் சரியானவன் ஆயிட மாட்டான். ஸோ வாரன் பஃபெட் சொன்ன மாதிரி stock market most of the time is a voting machine. ஆனா ஒரு விஷயங்க, லாங் டேர்ம்ல it is a weighing machine, எடை எந்திரம். நீங்க ஓட்டிங் மிஷினை பார்த்துட்டு எங்கிட்ட வந்து பத்தியா இந்த விலையிலேருந்து பத்து பர்சன்ட் ஏறிடுச்சு, இருபது பர்சன்ட் ஏறிடுச்சுன்னா யார் டைமை வேஸ்ட் பண்றீங்க? உங்க டைமை வேஸ்ட் பண்றீங்க, பண்ணுங்க, ஏன் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு நான் சொல்றேன்.
நான் சொல்றது இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தனக்கு வேற ஒரு பாதையை உருவாக்க நினைக்கிற அந்த ஒரு பர்சன்ட்டுக்கு, அந்த ஒரு பர்சன்ட் முதல் முறையாக ஒரு கிராமத்திலிருந்து நகரத்துக்கு வந்த ஒரு பர்சனா இருக்கலாம். முதல் முறையாக தன் குடும்பத்தில் கிராஜுவேட்டா வந்து இன்னைக்கு ஒரு நல்ல வேலையில பதவியில இருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கலாம். முதல் முறையாக தன் குடும்பத்துக்கு வளர்ச்சியை கொடுக்க நினைக்கக்கூடியவர், முதல் முறையாக கார் வாங்க விரும்புபவர், முதல் முறையாக ஒரு வீடை வாங்கி அழகு பார்க்க நினைப்பவர், இவங்கெல்லாம் பீப்புள் வித் ரியல் ட்ரீம்ஸ். நான் அவங்களுக்கு தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். என்கிட்ட இவ்வளவு இருக்கு, நான் இதை வச்சுட்டு பிளே பண்றேன்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை உள்ளவர்களுக்கு நான் சொல்வது எதுவுமே அவசியம் இல்லை. தயவு செஞ்சு இந்த பக்கம் வராதீங்கன்னு சொல்றேன். இந்த கனவுகளோடு நியாயமான முறையில் வளர வேண்டும் என்று நினைப்பவர்களைத்தான் நாம வந்து இந்த மில்லியன் டாலர் மைண்ட் செட்டை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த டாபிக் ஒரு வீடியோல முடியக்கூடிய டாபிக் இல்ல, ஜஸ்ட் ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். கான்டெக்ட்டை தான் இந்த வீடியோல செட் பண்ணியிருக்கோம். மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த்தை நான் உருவாக்கும் போதே என்னுடைய நோக்கம் என்னன்னா, ஜீரோலேருந்து ஒரு கோடிக்கு நம்ம கூட டிராவல் பண்ணும்போதே அவங்களுக்கு என்னெல்லாம் பயில் விற்கணுமோ, என்னெல்லாம் பிஹேவியர்லாம் சொல்லி கொடுக்கணுமோ அதெல்லாம் லெக்சர் அடிக்காம உணர்வு பூர்வமா அனுபவ ரீதியா சொல்லி கொடுத்துடணுங்கிறது தான். ஏன்னா லெக்சர் அடிச்சா அது ரொம்ப தியரிட்டிக்கலா இருக்கும், அறுக்கும். ஆனா அனுபவ ரீதியா அது ஒரு ரிசல்ட்டா ஒருத்தனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இதான்ப்பா கரெக்டு, எனக்கு இதுதான் சரின்னு வந்துருவாங்க. நான் அதை அப்படிதான் கத்துக்கிட்டேன். எனக்கு யாரும் லெக்சர் அடிக்கல. பலரை சுத்தி வாழ்ந்து இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நைன்டி நைன் பர்சன்ட் ஆஃப் விஷயத்தை ஒதுக்கிட்டு அந்த ஒரு பர்சன்ட் விஷயத்தை எடுத்துக்கிட்டு நான் டிராவல் பண்ணியிருக்கேன். இப்போ நான் அதை இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது இந்த ஒரு பர்சன்ட்டை மட்டும் உங்க முன்னாடி வைக்கிறேன், புரிஞ்சுக்கங்க. நீங்க நைன்டி நைன் பர்சன்ட் பார்க்க வேண்டியதே இல்லை. இதை விட எளிமைப்படுத்தக்கூடிய ஒரு முதலீட்டு வாழ்வியல் முறை இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். என் நினைப்பு நியாயமானது, நியாயப்படுத்தக்கூடியது. ஏன்னா அது என்னுடைய வாழ்க்கை அனுபவம். இப்ப இந்த இடத்துல வந்து என்னுடைய ஈகோவையும் நான் சொல்றது ஏறும், நான் சொல்றது இறங்கும்னு சொல்ற ஒரு மனநிலை எனக்கு இல்லை, அவசியமும் இல்லை. ஒரு ஸ்டாக் ஏறும்னு நான் வந்து ஈகோயிஸ்டிக்கா சொல்ல மாட்டேன், ஒரு ஸ்டாக் இறங்கும்னு நான் ஈகோயிஸ்டிக்கா சொல்ல மாட்டேன். இங்கெல்லாம் ரிஸ்க் இருக்குன்னு சொல்றேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல எனக்கு எந்த விதமான அவசியமும் இல்லை. ஏன்னா என்னோட எய்ம் என்னன்னா, லட்சக்கணக்கான பேரை இந்த மாதிரி சிந்திக்க வைக்கணுங்கிறத, அவங்கள அந்த ஒன் பர்சன்டாக ஆக்கணும். சொசைட்டில, சமுதாயத்துல தனித்து நிற்கக்கூடிய அந்த ஒரு சதவிகித வெற்றியாளர்களாக ஆக்க வேண்டும் அப்படின்ற ஒரு இலக்கோட தான் நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன். அப்ப அதுக்கு அந்த டாலர் மில்லியனர் மைண்ட் செட் இருக்கணும்.
ஒரு கோடிக்கு போகும்போதே எப்படி எட்டரை கோடிக்கு போகணும்னு ஒருத்தன் திங்க் பண்ணணும். திங்க் பண்ணா என்ன ஆகும் தெரியுமா? அவன் பிஹேவியர் பக்குவப்பட்டுரும். பிஹேவியர் பக்குவப்பட்டா அவன் எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளும் சரியாயிரும். தப்பான முடிவுகளை நோக்கி அவன் போகவே மாட்டான். டெம்டேஷன் இருக்காது, கண்டதையும் செய்ய மாட்டான். எல்லா நேரத்திலையும் அந்த இலக்கு அவனுக்கு ஒரு குறிக்கோளை கொடுத்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில குறிக்கோள் இல்லாம எதையாவது செஞ்சீங்கன்னாக்கா அது தவறுகளை நோக்கி உங்களை கொண்டு செல்லும். என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த மாசத்துல எவ்வளவு சம்பாதிக்கலாம், போன வாரம் எவ்வளவு சம்பாதிச்சேன் ஸ்டாக் மார்க்கெட்ல நினைக்கிறவன் குறிக்கோளோட இருப்பதா நினைச்சானா அதை விட அறிவியலித்தனம் எதுவுமே கிடையாது. அது ஒரு குறிக்கோளே கிடையாது. ஏன்னா அந்த குறிக்கோள் அடுத்த சில வாரங்களை தோத்து கூட போகலாம், அடுத்த சில ஆண்டுகள்ல உங்களை ஸ்டாக் மார்க்கெட் விட்டு வெளியேற்றலாம். ஆனா நெடுங்காலத்துல இதை செய்யணும்னு நினைக்கிறவன் தன் முடிவுகளையும் தன்னுடைய சேமிப்பையும் தன்னுடைய முதலீட்டையும் எல்லா நேரத்திலையும் ஒரு பக்குவத்துடன் கையாள்வான். இப்போ ஆயிரக்கணக்கான ரூபாயை முதலீடு செய்யும் போது இந்த பக்குவத்தை காட்டினாதான் நம்ம லட்சத்துக்கு போக முடியும். லட்சத்திலிருந்து செய்யும் முதலீடுகள், ஒரு லட்சத்தை கடந்த பிறகு செய்யக்கூடிய முதலீடுகள் இதே பக்குவத்தை இன்னும் அதிகமாக காமிச்சாதான் நம்ம மில்லியனை நோக்கி போக முடியும். பத்து லட்சம் என்ற இலக்கை எட்ட முடியும். பத்து லட்சம் என்ற இலக்கை எட்டுவதற்குள் நமக்கு இதெல்லாம் புரிஞ்சிடுச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் செட் ட்ராக்ல போயிட்டே இருப்போம். எதிர எதுவும் வராது, எந்த பிரச்சனையும் கிடையாது. சில ஸ்டேஷன்ல வண்டி நிற்கும், ஆனா இலக்கை நோக்கி போய்கிட்டே இருக்கும். அந்த ட்ராக்ல ஒருத்தரை பொருத்தி ஓட்டுறதுதான் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அது ஏதோ ஈஸி, காசுக்காக செய்யக்கூடிய விஷயம் நிறைய பேர் நினைக்கிறாங்க. இன்ஃபேக்ட் இதை வாங்கு அது ஏறும், அது வாங்கு இது ஏறும்னு சொல்றதுதான் அந்த காசுக்காக செய்யற விஷயம். அதுதான் ஒருத்தனை டெம்ப் பண்ணி அவன் பிஹேவியரை கரப்ட் பண்ற விஷயம். ஆனா இது வந்து அப்படி இல்லை. அவன் பிஹேவியரை வந்து ஒரு பக்குவப்படுத்தி ஒரு பாதையில கொண்டு போகக்கூடிய ஒரு தேவை. அந்த தேவை எளிதல்ல, ரொம்ப சிரமமானது. ஆனா அந்த தேவையை நம்ம உருவாக்கிட்டோம்னாக்கா இருபது வருஷம் ஒருத்தன் ஒரு பாதையில போவான். இருபது வருஷம் ஒரு பாதையில ஒருத்தன் போகும்போது, இருபது வருஷமும் அந்த பாதையிலே நிலைச்சு நிற்கும் போது அவன் டாலர் மில்லியனராக உறுதியாக ஆவான். இந்த நம்பிக்கை எனக்கு எப்படி வந்ததுன்னா, நான் சில நண்பர்களை அந்த பாதையில் கொண்டு சென்றதனால் எனக்கு இந்த நம்பிக்கை வந்தது. இதை ஏன் நம்ம வந்து நிறைய பேருக்கு பண்ணக்கூடாதுன்ற ஒரு தேடல் வந்தது. அந்த தேடல் தான் இன்னைக்கு இந்த சப்ஜெக்டை பத்தி உங்கள்கிட்ட ஒரு காலை நேரத்துல பேச வைக்குது. இந்த தேடல்ல போகும்போது நீங்கள் இலக்கை நோக்கி சிந்தித்து மட்டும்தான் பயணிக்க வேண்டும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இலக்கு சார்ந்தே சிந்திக்க வேண்டும் நான் சொல்றேன். உங்களுக்கு மட்டும் இது பொருந்தாது, முதல்ல எனக்கும் பொருந்தும். நானும் இன்று என்ன கிடைக்கிறது எனக்கு அப்படின்னு நான் நினைச்சேன்னாக்கா, ஒரு வருமானமாகவோ ஒரு தொழிலாகவோ என்னாலும் எதையும் உங்களோடு சாதிக்க முடியாது என்பதுதான் அப்பட்டமான உண்மை. நானும் உங்களை சார்ந்து சிந்திக்க வேண்டும். உங்களை சார்ந்து சிந்திச்சா மட்டும்தான் நம்ம ரெண்டு பேருக்குமே ஏதாவது நல்லது நடக்கும். இந்த சிந்தனை ஒரு நாள் நம்ம மைண்ட்ல இருந்து விலகக்கூடாது. இது எதுவுமே எளிதில்லை. நான் வந்து யூடியூப் பாப்புலாரிட்டியை நினைச்சேன்னா என்னால உங்களை இலக்கை நோக்கி கொண்டு போக முடியாது. அதுதான் ரொம்ப பிளேட்டன் ட்ரூத். அதனாலதான் நான் சொல்வதையும் செய்வதையும் செய்து கொண்டே இருக்கிறேன். மற்றவங்க என்ன சொல்றாங்கன்றதை பத்தி ஆக்சுவலா எனக்கு துளியும் பாதிப்பில்லை. ஆனா ஒரு விஷயத்தை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க இந்த களத்துக்குள்ள கொண்டு வராதீங்க. இது வேற இடம், இந்த இடத்துல வேற ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சதை எங்க வேணா செய்யுங்க, பிரச்சனை இல்லை. இங்க இப்படி இருங்க, அதுதான் இங்க இருக்கிறவங்களுக்கு நல்லது. ஏன்னா இங்க இருக்கிறது ஒரு சின்ன செட் ஆஃப் பீப்புள். அவங்களுடைய நிம்மதியும் அவங்களுடைய ஃபோக்கஸையும் அவங்களுடைய இலக்கு சார்ந்த சிந்தனையும் நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. முடிந்தால் அவங்களோட பயணியுங்கள், இல்லை என்றால் விலகி இருங்கள். ஏன்னா சீரியஸா ஒரு இருபது வருஷம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் இப்படித்தான் செய்யப்பட வேண்டும். அதை புரிந்து நடந்து கொண்டால் நல்லது. உங்களுடைய பயணம் வெற்றி பயணமாக இருக்கட்டும். நீங்க எந்த பாதை எடுத்தாலும் வெற்றி உங்களுக்கு வரட்டும், அதுக்கு நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆனால் இந்த பாதை இப்படித்தான் போகும். இது ஒரு இலக்கு சார்ந்த மைல்ஸ்டோன் மைண்ட் செட்டோடு இயங்கக்கூடிய ஒரு பாதை. இந்த பாதையில் வெற்றி வருமானா உறுதியா வரும். ஆனால் இந்த பாதையில் வரக்கூடிய வெற்றி காலம் சார்ந்து இயங்கும் ஒரு வழிமுறை சார்ந்து, நம்முடைய டிசிப்ளின் சார்ந்து, நம்முடைய முதலீட்டு அணுகுமுறை சார்ந்து, நம்முடைய பொறுமையை சார்ந்து அமையக்கூடிய ஒரு விஷயம். அதையெல்லாம் நாம் இணைந்து காட்ட வேண்டியது இங்கு அவசியம். காட்டுவோம் என்று நம்பி இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.